kaviyarasu kannathasan இலக்கிய பேரவை சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இதில் தலைவர் இரா முருகன், செயலர் சேரி பாலகிருஷ்ணன், பொருளாளர் பிரபா உட்பட கவிஞர்கள் பலர் கலந்து கொண்டார்கள்.
கவியரசர் kannathasan இலக்கிய பேரவை, கேடிசி நகர், திங்கள் சொற்பொழிவு எண் 11, புலவர் we. Senthil Nayagam அரங்கம் இப்போது நிகழ்ச்சிகள் துவங்குகின்றன. அவர்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
நான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட கூடாது, ஏன்னா ஏற்கனவே கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நம்ம வண்டி ரயில் லேட்டாக போய்கிட்டு இருக்குது. இது சிறப்பு பேச்சாளருக்கான நேரத்தை கொடுக்கணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல ஆசைப்பட்றேன்.
ஏன்னாங்க சில பேர். என் மகளே கேட்டா.
ஆண்டு முடிந்து நிறைவு பெற்று 2024 ஆகியிருக்கிறது உதயம். எனது ஆயுள் முடியும் வரை இந்த நிகழ்ச்சி என்னை மறையாது என் இதயம். காரணம் என்னவென்று சொன்னால், 2024 என்பது கூட்டுத்தொகையை கூட்டினால் 2 2 4 4 4 8. எட்டாவது எண்ணுங்கிறதே ஒரு சிறப்புக்குரிய எண்ணாகும். இந்த kannathasan பேரவையினுடைய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த kannathasanுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் 8, அவர் குடும்பத்திலே பிறந்தவர்கள் எண்ணிக்கையிலும் அவர் 8. அதனால்தானோ என்னவோ அவர் எழுதிய பாடல்களுக்கெல்லாம் இசையமைப்பாளர் அளித்த அனைத்து இசைகளுமே அருமையாக இருந்தது. மெட்டு அத்தனையும் தேன் சொட்டு. அதனால் பாடல்கள் ஆனது மக்களிடத்திலே கெட்டு காலம் கடந்தாலும் இன்று உலக அளவிலே அனைத்து மக்களின் நெஞ்சங்களிலும் கொண்டு கொண்டே இருக்கிறது நெஞ்சை தொட்டு.
கண்பட்டதால் உந்தன் மேனியிலே புண்பட்டதோ அதை நான் அறியேன். புண்பட்ட சேதியை கேட்டவுடன் இந்த பெண்பட்ட பாட்டை யார் அறிவார்? நலந்தானா நலந்தானா.
யார் சரியான ஆள் என்று நாங்கள் தேர்வு செய்கிற போது எங்கள் மனதிலே தோன்றியவர் தான் சேரை பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். இந்த அமைப்பை தேசிய தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஆவடையப்பன் அண்ணன் அவர்களும், HMS தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் பி சுப்பிரமணியம் அவர்களும், ஐயா tamil முழக்க பேரவை. நான் முதல்ல தொட்டான ஒரு இடம் தில்லானா மோகனாம்பாள். எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது வெளிநாட்டுக்காரன்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தான். அவனுக்கு ஏதாவது ஒரு படத்தை போட்டு காமிங்கன்னு சொன்னார் எம்ஜிஆர்.
எம் சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் இருந்து பணியாற்றுகின்ற களம். திருவள்ளுவர் எல்லாம் ஒன்று தானே. ஆமாம் ஆமாம். நீங்கள்
நம்முடைய
முருகன்.
அன்றும் இன்றும் என்றும் என்னுடைய நெஞ்சத்து அறைகளையெல்லாம் நிரப்பிக் கொண்டிருக்கின்ற.
வாழ்க பல்லாண்டு வாழ்க, இன்று போல என்று வாழ்க, இன்று போல என்று வாழ்க. அன்பான மனைவியுடன் பண்பான பிள்ளைகளுடன் இனி என்றும் கவலை இல்லை, உங்கள் வாழ்வில் இன்பமே இல்லை. வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க, இன்று போல என்றும் வாழ்க, இன்று போல என்றும் வாழ்க என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி.
சரியாக முடிக்க வேண்டும் என்பதிலே தலைவரும் செயலரும் ஒரே பாதையிலே செல்பவர்கள். எனவே அதிக நேரம் நான் பேசிக்கொண்டிராமல் நிறைவுரை ஐயா அவர்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் நிறைவுரை வழங்க வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார்கள். பேப்பரே இல்லாம பேசுறது ஒரு முறை. என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை செந்தில்நாயகம் அவர்கள் பெயரில் தான் இந்த அரங்கம் இருக்கிறது. அவர்கள் எனக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள், நீ கையிலே பேப்பரே வைத்துக் கொண்டு பேசக்கூடாது என்று சொல்லுவார்கள். புண்பட்டதோ அதை நான் அறியேன், புண்பட்ட சேதியை கேட்டவுடன் இந்த பின்பட்ட பாட்டை யார் அறிவார். அப்புறம் நலந்தானாம்பர். அந்த வரியை நான் நெய்க்கு பார்க்கிற போது, புண்பட்டதால் உந்தன் மேனியிலே கண்பட்டதோ அதை நான் அறியேன். அந்த புண் கண் என்ற வார்த்தைகள், அந்த எதுகை, அப்புறம் பெண். அடுத்த கூட்டத்திற்கு கண்டிப்பாக வருக என்று கேட்டுக்கொண்டு நிறைவுறுகிறேன். நன்றி, வணக்கம்.
11வது கூட்டத்தில் மிக சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. வந்திருக்கின்ற அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன், நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய கூட்டத்தினுடைய தலைமை வகித்து மிக சிறப்பான ஒரு தலைமையுரையாற்றிய ஐயா கம்பன் இலக்கிய சங்கத்தினுடைய கோயில்பட்டி கம்பன் இலக்கிய கழகத்தினுடைய செயலாளர் ஐயா சரவணச்செல்வன் அவர்கள் மிக சிறப்பான ஒரு தலைமுறையாற்றினார்கள். அவர்களுக்கும் இந்த பேரவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.